கணித்துகளில் நாம் இன்று பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், குர்ஆனை தஜ்வீதுடன் எவ்வாறு ஒவ்வொருவரும் ஓதுவது என்பது சம்மந்தப்பட்ட ஒரு ஆப், ஒரு புதிய ஆப் வந்து இருக்குது. அதை நம்ம எல்லாரும் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆகவே புதுசாக பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கணிதக்குறையில் குர்ஆனை ஒவ்வொருவரும் கட்டாயம் ஓதணும். ரெண்டாவது, அதை தவறில்லாமல் ஓத வேண்டும். ரொம்ப பேர் குர்ஆன் ஓத தெரியும், ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், தப்பு தப்பாக ஓதுறோம். இதுக்கு முன்பு நம்ம வந்து அஜர்த்து பார்க்க முடியலை, அவங்கள்ட்ட போதி காமிக்க முடியலை அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் அதை நம்ம சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் வந்து ஆப் வந்துருச்சு. நமக்கு ஒரு அஜர்த்தே நம்ம வீட்டில் இருப்பார், எல்லாட்டையுமே ஃபோன் இருக்குது. அந்த ஃபோன் இருக்கிறதுனால, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிறதுனால அதில் நம்ம ப்ளே ஸ்டோரில் நம்ம இதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டில் இருந்து எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ ஓத வேண்டியதுதான். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு டயத்தை ஒதுக்கிடணும் குர்ஆனை மனனம் செய்வதற்கும். மனனம் கூட செய்யலாம், இதை தப்பு இல்லாமல் தஜ்வீதுடன் ஓதுவதற்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஆப். கிணத்துக்குறையிலே ஏன் நம்ம குர்ஆனை ஓதணும்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய குர்ஆன், அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சு. அது நம்ம குர்ஆனை ஓதுனோம்னா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அலிஃப்லாம் மீம் என்பது ஒரு எழுத்து இல்லை, அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்துன்னு சொன்னாங்க நபி சாசனம். அப்போது 30 நன்மை கிடச்சி போயிடுது. அல்ஹம்து சூராவில் கிட்டத்தட்ட 140 எழுத்துக்கு மேலே இருக்குது. நீ அல்ஹம்து சூரா ஒரு தடவை ஓதிட்டீங்கன்னு சொன்னால் 140 × 10 1400 நன்மை கிடச்சி போயிடுது. ஒரு நிமிஷத்தில் நீங்கள் குறைஞ்சபட்சம் 6 தடவை அல்ஹம்து சூரா ஓதிடலாம். ஸ்பீடாக ஓதுனீங்கன்னா, கொஞ்சம் முள்ளமாக ஓதுனீங்கன்னா 3 தடவை ஓதலாம். இப்போ 3 தடவை ஓதுனீங்கன்னு சொன்னால் 3200 நன்மைகள் கிடச்சி போயிடும். 4200, சரியா? ஆக 3 × 1400 4200 நன்மை கிடச்சி போயிடும். ஆக அன்பிற்கிறவர்களே, ஒரு நிமிஷத்தில் 4200 நன்மையா? ஒரு நன்மையுடைய அளவு என்ன சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டுவீங்க. உலகத்தை விட பெருசு. ஒரு நன்மையுடைய அளவு உலகத்தை விட பெருசு. நம்ம அதாவது உஹது மலையை விட பெருசுன்னு சொல்லுவாங்க. நமக்கு அளவிட முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய கிருபையாகப்பட்டது அப்படி. ஏன்னா சுபஹானல்லாஹ் அப்படின்னு ஒருத்தர் சொன்னான்னு சொன்னால் அது வந்து வானம் பூமியை கொண்டு நன்மையை கொண்டு நிரப்பிவிடும் அப்படின்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஒரு தட்டுலையும் வானம் பூமி ஒரு தட்டில் வைத்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா தான் வந்து எடை அதிகமாயிரும். அப்போது அல்லாஹ்வுடைய பேர் உள்ள எதுவுமே நன்மையை அதிகம் தரக்கூடியது. அதுக்கு ஈடினே கிடையாது. இது அல்லாஹ்வுடைய பேச்சாகவே இருக்குது. அப்போ அதுக்கு அதாவது அளவே கிடையாது, அள்ளி அள்ளி தருவான். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்னு சொன்னால் குர்ஆனை ஓத வேண்டும், தப்பு இல்லாமல் ஓதணும். இன்னும் சொல்லப்போனால் மனனம் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குறைஞ்சபட்சம் நான் சொல்வது என்னென்னு சொன்னால் 30வது ஜூஸு, 30வது ஜூஸை உங்களை ஒவ்வொருவரும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதுக்கு வாய்ப்பு 100க்கு 100 இதில் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன சூறாக்கள் தான், நீங்கள் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய சூறாக்கள் தான், சரியா? அதனால் 30வது ஜூஸில் வரக்கூடிய கடைசி, அதாவது 30வது ஜூஸ் மொத்தம் குர்ஆனை 30 பாகங்களாக பிரிச்சோம்னு சொன்னோம்னா 30வது ஜூஸ் வரக்கூடிய சூரத்தில் ஜூஸ் அம்மான்னு சொல்லக்கூடிய அதை என்ன செய்யணும், மனப்பாடம் பண்ண முயற்சி பண்ணணும். அதுக்கு முடியலையா குறைஞ்சபட்சம் கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு 15 சூறாக்களை தப்பு இல்லாமல் ஓதிக்கிறணும். அதே மாதிரி அல்ஹம்து சூறாவையும் தப்பு இல்லாமல் ஓதணும். ஏன்னு சொன்னால் நான் ரொம்ப வேற நம்ம பிள்ளைகளை பார்க்கும் பொழுது நம்ம பார்க்க வாய்ப்பு கிடைக்கும். அப்போது பெரிய கூட்டமாக ஒரு ஸ்கூலுக்கு போனோம்னு சொன்னால் அப்போ வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நம்ம பிள்ளைங்கள்ட்ட முதல்ல சொல்லுவது அல்ஹம்து சூறா ஓத சொல்லுவேன் நான். எத்தனாவது படிப்பாங்க? 6வது, 7வது, 8வது, 9வது, 10, 11, 12. இந்த பிள்ளைங்களை ஓதும்போது எல்லாருமே அதில் ஒரு கொஞ்சம் பேர் தப்பு இல்லாமல் ஓதிடுவாங்க, பாக்கி அதிகமாக என்ன செய்வாங்க, தப்பு ஏதாவது தப்பு விட்டுருவாங்க. இது சிராத்துல் முஸ்தகீம் முஸ்தகீம்னு சொல்லுவாங்க, முஸ்தகீமுக்கு முஸ்தஹீம்னு சொல்லுவாங்க. அந்த அந்த இது வந்து சரியில்லாமல் சொல்லிடுறாங்க. அவங்க அப்படியே பழக்கப்பட்டு போயிட்டாங்க. அப்போ திருத்தணும்னு அவங்களுக்கு வந்து எண்ணமே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ நம்ம அதை சொல்லி கொடுத்து அதை திருத்தும் போது ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். இப்போது அதுக்கு ஒரு நம்ம வந்து நமக்குன்னே ஒரு ஆசிரியர் வேணும் இல்லையா? அதுதான் குர்ஆன் ஆப், அதாவது House of quran. அதுக்கு பேர் என்ன? House of quran. நீங்கள் வந்து இதில் அடிங்க, HOUSE house, ஹவுஸ்னால் வீடு, HOUSE house of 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 Quran, QURAN Quran. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், என்ன செய்யுங்க பாருங்கள். அதை அடிச்சின்னு சொன்னால் இதில் டவுன்லோட் பண்ணிடலாம். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல். எப்படி யூஸ்ஃபுல் நான் சொல்லித்தரேன். நீங்கள் ஒரு தடவைக்கு மூணு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். ஏன்னா இப்போ பிள்ளைங்கிட்ட நம்ம கொடுத்தோம்னா, ஃபோனை கொடுத்தோம்னா அவங்க என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க, நமக்கு தான் தெரியாது. ரொம்ப யூஸ்ஃபுல் எப்படின்னு சொன்னால், அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே அதாவது சூரத்துல் ஃபாத்தியான்னு போட்டிருக்கோம், இங்கிலீஷில் போட்டிருக்கோம். நீங்கள் தொட்டின்னு சொன்னால் A to Z வந்துடும். அதாவது 140 114 சூறாக்களுடைய பேர் வந்துடும். நீங்கள் கடைசியில் போனால் சொன்னால் கீழே சூரத்து நாஸ் மட்டும் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது மேலே வந்து நிற்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20 ஷேக்மார்கள் ஓதக்கூடிய பேர் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்ஷாவி டீச்சர்னு போட்டிருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏகப்பட்ட ஷேக்மார் இருக்கிறாங்க ஓதுனவங்க. அந்த ஓதுன அதை நீங்கள் அமுக்குனீங்கன்னா அவங்க ஓதுன கிராத் வரும். நீங்கள் என்ன செய்யுங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்யாமல் மின்ஷாவி டீச்சர்னு ஒன்று வரும். மின்ஷாவி தஜ்வீதுன்னு ஒன்று இருக்கும், அது வேணாம், அது ரொம்ப அவரே ஓதுவார். மின்ஷாவி டீச்சர் அது என்னென்னா, அதை நீங்கள் அமுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது என்ன செய்யணும்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. Words by words, word by word, words and வேர்டுன்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதில் ஒன்றுமே டச் பண்ணாதீங்க, அதில் வந்து விட்டுருங்க அப்படியே. அது 3 பாயிண்ட் இருக்கும், அது வேர்ஸ் ஒன்லி அப்படின்னு இருக்கும். அது ஸ்டார்டிங்கில் விட்டுருங்க, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா வேர்ஸ் ஒன்லி ஃபஸ்ட்டே வரும். இல்லைன்னா நீங்கள் திரும்ப பார்த்து என்ன செய்யலாம், வேர்ஸ் ஒன்லின்னு போட்டால் என்ன செய்வோம்னா உங்களுக்கு ஆகவே அந்த வேர்ஸ் ஒன்லி அப்படின்னு போட்டிங்கன்னு சொன்னால் எப்படி ஓதும்? இப்போ அலும் சுரா போகிறீங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் வந்து முதல்ல ஃபாத்தியா மட்டும் போடுறீங்க, கீழே அப்புறம் கடைசியில் வேணால் குழு பிரபினாஸ் வாங்க, மேலே ஃபாத்தியா போடுறீங்க. போட்டால் என்ன செய்யணும்னு சொன்னால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர் அஜத் ஓதுவார், பிள்ளைங்க ஓதுவாங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அஜத் ஓதுன கவனிச்சுக்கிட்டு பிள்ளைங்க ஓதும்போது நீங்கள் சேர்ந்து ஓதணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஜித் ஓதி முடிப்பார், பிள்ளைங்க ஓதுவாங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்போ பிள்ளைங்க ஓதும்போது நீங்கள் சேர்ந்து ஓதுறீங்க, நீங்கள் ஒரு பிள்ளை ஆயிடுறீங்க. இப்படி அந்த டீச்சர் ஆஃப் டீச்சர் மின்ஷாவி டீச்சரில் அவர் என்ன செய்வார், அந்த குர்ஆன் முழுவதுமே இப்படி தான் ஓதுவார். புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம என்ன செய்யலாம், திரும்ப திரும்ப அந்த அலும் சுராவை ஓத ஓத ஒரு 10 தடவை, அதுலேயே என்ன செய்யலாம், திரும்ப வந்து 3 தடவை ஓதுறதுக்கு ஆப்ஷன் இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா அதனால் அலும் சுரா என்ன செய்யும், திரும்ப ஒரு வார்த்தை ஒரு வசனத்தையே 3 தடவை ஓதுறதுக்கு அதெல்லாம் சைடில் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை இப்போ டச் பண்ண வேணாம். போக போக நீங்கள் என்ன செய்யலாம், உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு தடவைக்கு 3 தடவை உட்காந்தா எல்லாம் தெரிஞ்சு போயிடும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மாதிரி என்ன செய்யுங்க, அல்லும் சுரா ஃபஸ்ட்டு முடிங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை ஓதுங்க. அல்லும் சுரா தப்பே வராத மாதிரி திரும்ப திரும்ப ஓதினா சரி உங்களுக்கு உங்களுடைய தப்பு தெரிஞ்சு போயிடும். ஓதி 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 10 தடவை எந்த சூறா ஓதுனாலும் குறைஞ்சபட்சம் 10 தடவை ஓதுங்க. 10 தடவை ஓதுனா என்ன செய்யணும், உங்களுக்கு அது தப்பு இல்லாமல் வந்துடும். அதுதான் முக்கியம். நீங்கள் அப்படியே அதை மனப்பாடம் செய்கிறதா இருந்தால் திரும்ப ஒரு 10 தடவை ஓதுனா மனப்பாடம் ஆயிரும், அவ்வளோதான். 10 தடவை அதை சரி பண்ணுறதுக்கு ஒன்று 10 தடவை ஓதினா மனப்பாடம் ஆகிறதுக்கு. அதே மாதிரி குழுது பிரபினாஸ் லாஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, குழுது பிரபினாஸ் ஓதுவார், நீங்கள் குழுது பிரபினாஸ் 10 தடவை ஓதி சரி பண்ணுறீங்க. சில பேருக்கு 10 தடவை ஆகலாம், சில பேருக்கு 2 தடவையிலே சரியாயிடும், சில பேருக்கு 3 தடவையில். எவ்வளோ சரியானாலும் முடித்த பிறகு திரும்ப ஒரு 7 தடவை அல்லது 10 தடவை நீங்கள் திரும்ப திரும்ப ஓதுனா அதை ஓதிட்டு அவர் சொல்லும்போது கண்ணை மூடிட்டு ஓதினா சரி மனப்பாடம் ஆயிடும். முதல்ல ஒரு சூறா டெய்லி நீங்கள் குரானை மனப்பாடம் செய்ய விரும்புனீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 3 ஆயத்து மட்டும் ஓதுங்க. அந்த 3 ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதி மனப்பாடம் செஞ்சுட்டு அடுத்த நாள் என்ன செய்யுங்க, 3 ஆயத்தை ஓதுங்க. அந்த 3 ஆயத்தை மனப்பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஓதுன 3 ஆயத்தை திரும்பி ஓதிட்டு அப்புறம் என்ன செய்யுங்க, 3 ஆயத்தை ஓதுங்க.
அப்புறம் அதுக்கடுத்த நாள் ஒரு வாரம் இது ஓது, ஒரு வாரம் என்ன செய்ய இது மனப்பாடம் பண்ணுறீங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் என்ன செய்றீங்க, ஓதும் போது அந்த 3000 முன்னாடி உள்ள 3000 சேர்த்து தான் ஓதுறீங்க. இப்போது 6000 மனப்பாடம் ஆயிடுச்சு ஒரு வாரத்தில். இப்படி அதாவது நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. ஒரே நாளில் நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, அதை மனப்பாடம் பண்ண தேவையில்லை. சில பேருக்கு மனப்பாடம் பண்ண முடியும், அது உங்களோட இஷ்டம், ஓகேங்களா. சில பேர் 2 நாளில், சில ஒரு நாள் மனப்பாடம் பண்ணுவாங்க. ஒரு நாள் மனப்பாடம் ரொம்ப நல்லது. ஏன்னா 2 நாள் 3 நாள் டைம் எடுத்து கொஞ்சம் நீங்கள் அம்மா நம்ம ஜூஸ் அம்மா மட்டும் தான் என்ன செய்ய போகிறோம், மனப்பாடம் செய்ய போகிறோம். சில பேர் என்ன செய்யலாம்னு சொன்னால், இல்லை நான் குரானையே என்னால் மனப்பாடம் செய்ய முடியும் என்ன செய்யலாம், இந்த முறையில் செய்யலாம். ஆகவே அன்பிற்கினியவர்களே, மிகப்பெரிய வாய்ப்பு. நம்ம வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் எல்லா டைம் இருக்குது இல்லை. அப்போது இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம், இதை உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யுங்க, டவுன்லோட் பண்ணி கொடுங்க. ஏதோ பார்க்குறாங்களே, ஒரு அவங்க ஆர்வம் மூட்டிட்டு என்ன செய்யும், அவங்களே குரானை ஓத ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா. எல்லா பிள்ளைங்களுக்கும் என்ன செய்யுங்க, ஏன்னா இதிலே மூழ்கி கிடக்குறாங்க. இது கொஞ்சம் ஆர்வம் மூட்டி நீங்களும் பக்கத்தில் இருந்து என்ன செய்யுங்க, அதை ஓதும் போது பக்கத்தில் இருக்கணும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் தான் கொண்டு போயிடுவாங்க. அவங்க உட்கார வச்சு பக்கத்தில் அதை ஓட விட்டு நீங்களும் ஓதிக்கிட்டு பிள்ளைங்களை ஓத வைங்கன்னு சொன்னால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே நாம் நம்முடைய பிள்ளைங்களை குர்ஆன் மனப்பாடம் செய்வதற்கும் நாம் மனப்பாடம் செய்வதற்கும் ஒரு சிறந்த ஆப், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த House of quran போடுறேன், அதை பார்த்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.